வணக்கம். Geetha TV and Swatantra Party நேயர்களுக்கு நீங்கள் கொடுக்கும் ஊக்கம்தான் நாங்கள் வந்துட்டு அது ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக நாங்கள் இந்த வீடியோஸ் பண்ணிகிட்ருக்குறோம். நான் வந்து என்னோடய வியூஸ் வந்து நான் முக்கால்வாசி ஊழல் மேலே தான் நான் பேசுகிறேன். ஏனென்றால் ஊழல் தான் நம்ம நாட்டை வந்து நாட்டை நாட்டு மக்களோட வாழ்வாதாரத்தையும் அளிக்கிறது. ஊழல் வந்து ஒரு புற்றுநோய் மாதிரி. அந்த புற்றுநோயை நம்ம கண்டிப்பாக அகற்ற வேண்டும். அந்த நம்ம மக்கள் மத்தியில் இருக்கும் இந்த ஊழல் ரொம்ப day by day, that is நாளுக்கு நாள் ரொம்ப மோசமாக போய்கொண்டிருக்கிறது. ஆனால் எ எல்லோரும் இந்த அரசியலுக்கு வரும்போது நாங்கள் ஊழலை எதிர்க்கிறோம், இப்படி செய்வோம் அப்படி செய்வோம் என்று பேசுகிறார்கள் தவிர்த்து, ஆனால் அரசியலுக்கு வந்த அப்புறம் அந்த ஊழல்வாதிகளுடன் தான் கை கோர்த்து கொண்டு மறுபடியும் அரசியல் பண்ணுகிறார்கள். இது வந்து இந்த மாற்றங்கள் கண்டிப்பாக நம்ம நாட்டு மக்களுக்கு தேவை, நாட்டுக்கும் தேவை. இப்போ வந்து இந்த ஒரு ஒரு சில நாட்களாக சர்ச்சை என்னவென்றால், இந்த நூற்றி நாற்பதோ இல்லை நூற்றி ஐம்பது தொகுதிகளில் வந்து இந்த வாக்கு எண்ணிக்கை வந்துட்டு இந்த வாக்கு போட்ட வாக்கை விட வாக்கு எண்ணிக்கை ஜாஸ்தியாக இருக்குது. ஆகையால் ஏதோ ஒரு தில்லுமுள்ளு இந்த எலெக்ஷன் கமிஷனோட அதிகாரிகள் செய்திருக்கிறார்கள் என்று ஒரு பேச்சு நட போய்கொண்டு இருக்கிறது. இதை வந்துட்டு யார் வந்து நியாயத்தை கேட்க போகிறாங்கன்னு சொன்னா, இது வந்து ஹை சுப்ரீம் கோர்ட் தான் இந்த நியாயத்தை விளங்கணும். ஆனால் காங்கிரஸ்ல இருந்தோ இல்லாட்டி வேறு எந்த ஒரு கட்சியிலிருந்தோ இன்னும் சுப்ரீம் கோர்ட்டை யாரும் அணுகவில்லை. இந்த ஊழலை பற்றி, இந்த தப்பு நடந்ததை பற்றி பேசுவதற்கு இன்னும் யாருமே சுப்ரீம் கோர்ட்டை அணுகவில்லை. அப்போ வந்துட்டு இந்த வெற்றி, மோடியோட வெற்றி நியாயமானதானா கிடையாது. மோடி வந்துட்டு உடனே இந்த ஜி செவனுக்கு ஓடி அங்கே போய் உட்காந்துக்கிட்டாரு. ஆனால் நேற்று நான் ஒரு இது படிச்சுட்டு கேட்டுட்டு இருக்கும்போது சு டாக்டர் சுப்பிரமணிய சுவாமி என்ன சொல்கிறாரு, மோடிக்கு இன்விடேஷனே இல்லை ஜி செவனுக்கு, போய் சும்மா அங்கே உலக தலைவர்களெல்லாம் சந்திச்சு வெளியே தான் உட்காந்துட்டு இருந்தான்னு சொல்லி சொல்கிறார். இது யாருக்குமே உண்மை தெரியாது. ஏன்னா அங்கே என்ன நடக்குதுன்னு பாமர மக்களுக்கு யாருக்குமே தெரியாது. ப்ளஸ் யாருக்குமே அதை பற்றி இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. ஏன்னா அவர் அவர்களுக்கு அவர் அவர்கள் பிரச்சனை பெருசாக இருக்குது. இப்போது நான் இந்த எலெக்ஷன் ஆரம்பத்திலேருந்தே சொல்லிகிட்ருக்கேன், ப்ளஸ் ஒரு ஒரு வருஷமாகவே சொல்லிகிட்ருக்கேன், மோடியை மக்கள் ஜெயிக்க வச்சாலோ இல்லாட்டி மோடி மூணாவது தடவை பிரதம மந்திரியாக வந்தாலோ இயற்கையின் சீற்றம் பயங்கரமாக இருக்க போகிறது என்று நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன். முதல் நீங்கள் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நடக்க நடக்கவே நார்த் ஈஸ்டில் பயங்கர மழை, சிக்கிமில் மழை, அதுக்கப்புறம் இந்த சிக்கிமில் மழை, நம்ம குவேட்டில் வந்து ஒரு நாற்பது ஐம்பது இந்தியன்ஸ் இறந்து விட்டார்கள். அப்புறமேல இந்த கஞ்சன்ஜுங்கா இதில் வந்துட்டு இந்த ரயில்வே ஆக்சிடென்ட், டெய்லி ஏதோ ஒரு டேஞ்சர் வந்துக்கிட்டே இருக்குது, ஏதோ ஒரு ஆபத்து வந்துட்டே இருக்குது, ஏதோ ஒரு இயற்கையின் சீற்றம் நம்மளை அடித்து கொண்டே தான் இருக்குது. அப்போ கடவுள் வந்துட்டு நிஜமாவே நம்மளுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காரு, நம்மளை வந்து எச்சரிச்சிருக்கார், இந்த மாதிரி இவனுக்கு இந்த மோடியை தேர்ந்தெடுக்காதீர்கள் என்று. ஆனால் அந்த மோடி பக்தர்கள் அவர்கள் பேசும் பேச்சு, அவர்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பும் மெசேஜஸ், ஃபேஸ்புக்கில் அனுப்பும் மெசேஜஸ் எல்லாமே பொய், அவதூறு. பெரிய அவங்க தான் யோகிய சிகாமணிகள் மாதிரியும், அவங்கள ஆட்சி பத்து வருஷம் ஆட்சியில் தான் எல்லாமே நல்லது நடந்த மாதிரியும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அவருக்கெல்லாம் அந்த என்ன சொல்கிறது, பதவி போதை தலையில் ஏறிக்கிட்டு இந்த ஜால்ரா அடிக்கிற ஜென்மங்கள் வந்து கொஞ்ச நாளும் மனசாட்சியோடு பேசணும். என்ன நாட்டில் நடக்குது, என்ன பொருளாதார பிரச்சனை, என்னமோ எல்லாம் விவசாயிகள்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கிறாங்களாமா, இவங்க ஆட்சிக்கு வந்த அப்புறம் பெண்கள் எல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கிறாங்கன்னு சொல்லி பரப்புறது இவங்களுக்கு வேலை இதே தான். இந்த வாட்ஸ்அப்லேயும் இந்த ஃபேஸ்புக்லேயும் என்னமோ பெரிய யோகிய மோ மோடி வந்து பெரிய யோகிய சிகாமணி என்று நீங்கள் நல்லாவே புரிஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த பிஜேபி இல்லாட்டி பிஜேபியில் இருக்க தலைவர்கள் நிறைய பேர் யாரோ ஒரு முதுகு மு முதுகில் ஏறி இல்லாட்டி ஒரு ஏணியில் ஏறி திருப்பி அந்த ஏணியை ஒரே ஒரு உத கொடுக்குறாங்க. அது வந்து நம்மளுக்கு வந்து மோடியை பற்றி புரிஞ்ச புரிந்தவர்களுக்கு தெரியும், மோடி எப்படி வந்து அதானியை அவம மதித்து கொண்டிருக்கிறார் இந்த பத்து வருஷமா சொல்லி எல்லா ஊடகங்களையும் பார்க்குறோம். இது ஒன்றும் பெரிய அதிசயம் இல்லை. அப்போது இந்த மனுஷனுக்கு என்ன நன்றி விசுவாசம் இருக்கும் இந்த மக்கள்கிட்டையும்? இந்த மக்கள் உனக்கு ஓட் போட்டு உனக்கு இந்த பதவியை கொடுத்த மக்களையே நீ வந்துட்டு நிராகரிக்கிற, நீ துன்புறுத்துற, எல்லாம் பண்ணுற, ஆனால் பெருசாக யோகிய சிகாமணி மாதிரி பேசுகிறீங்க. அது ஒரு பெரிய தவறான ஒரு ஒளிபரப்பு. இந்த ஊடகங்கள், இந்த ஊடகங்களுக்கு பணத்தை போட்டு அள்ளி கொடுக்குறாங்க இந்த ஆளுங்கட்சி, இப்போ இருக்கும் ஆளுங்கட்சி. நம்ம ஒன்றுமே இல்லை. அப்போ இந்த எலெக்ஷன் அப்போவே என்ன பார்த்தோம், நானூறு சீட் நாங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம் இந்த எலெக்ஷனில் சொல்லி சொன்னாங்க. ஆனால் என்னாச்சு, மக்கள் வந்து சரியாக ஒரு செருப்படி கொடுத்தாங்க. செருப்படி எப்படின்னா, உனக்கு அப்சல்யூட் மெஜாரிட்டி உன் கட்சிக்கு கிடைக்கல, தனி தனித்தன்மையாக உன் கட்சி that is பிஜேபிக்கு உனக்கு முந்நூற்றி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு சீட் வரணும், அது உனக்கு கிடைக்கல. முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு சீட் கம்மியாக தான் கிடச்சிருக்கு. ஆனால் அந்த அலையன்ஸ் பார்ட்னர்ஸோட உடனே இப்போ என்டிஏ ஆட்சின்னு சொல்லி போடுறேன். இந்த சந்திரபாபு நாயுடுக்கும் இந்த நிதிஷ்க்கும் ரெண்டு பேருக்குமே ஏதோ பிடிச்சிருச்சாட்டிருக்கு, பதவி வெறி இருக்குது எப்போவுமே.
அதுக்கப்புறம் அந்த வெக்கம் மானம் சூடு சொர்ண என்பது இருக்குதான்னு பார்த்தோன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இல்லை. மோடி பேசாத பேச்சா, அமித்ஷா பேசாத பேச்சா அவங்கள பற்றி. அதுக்கப்புறம் எந்த மூஞ்சி முகரக்கட்டையோடு இவங்க போய் அங்கே எல்லாம் ஆள் சப்போர்ட்டை குடிச்சு கையை குலுக்கிட்டு கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்களோ, இதெல்லாம் பதவி வெறி. பதவி வெறி தான் அவங்கள எல்லாத்தையும் பிடிச்சி ஆட்டி கொண்டு இருக்கிறது. அப்போ வந்து இவங்க வந்து அந்த ராமரை வச்சு ஒரு அரசியல் பண்ணலான்னு பார்த்தாங்க. ஆனால் ராமர் வந்து தக்க பதில் கொடுத்தாங்க. எங்கேயுமே ஊழல் ஊழல் ஊழல். ஓகே, விவசாயிகளை பற்றி என்னமோ பெரிய இவங்க வந்து விவசாயிகளுக்கு நல்லா செய்த மாதிரி இந்த பிஜேபி கட்சிக்காரங்க பண்ணிட்டுருக்காங்க. நம்ம நாடே பார்த்துச்சு, உலகமே பார்த்துச்சு நம்ம விவசாயிகள் எப்படி டெல்லியில் ஒரு வருஷமாக போராடி எவ்வளோ ஒரு எழுநூறு பேர்த்துக்கு மேலே செத்துருக்காங்க. ஆனால் அந்த மோடிக்கு மனசாட்சி இல்லை அதை பற்றி பேசுவதற்கோ. ஏன் நிஜமாவே பிஜேபிக்காரன் எவனுக்குமே யோகிதம் இல்லை அதை பற்றி பேசுறதுக்கு. மற்ற கட்சிக்காரங்க ஆனால் ஆனால் அந்த விவசாயிகள் சொல்லிட்டாங்க, எந்த அரசியல் கட்சிங்களும் எங்களோட வந்து வர வேண்டாம், எங்களோட நீங்கள் உட்கார வேணாம்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு நல்லது செஞ்சாங்க. அப்போது பாருங்கள் மக்கள், ஈவன் கேஜ்ரிவால் பெரிய ஒன்றும் யோகிய சிகாமணி கிடையாது. அந்த இந்தியா பிளாக்னு ஒன்று போட்டாங்க. இந்தியா பிளாக்ல வந்துட்டு அதுக்குள்ளாரே ஒரு ஸ்டேட்டில் ஒரு மாநிலத்தில் எலெக்ஷன் அலையன்ஸ் போடுறாங்க, ஒரு மாநிலத்தில் போட மாட்டேன்னு சொன்னாங்க. எல்லாருமே காங்கிரஸ், எனக்கு காங்கிரஸ் அறவே பிடிக்காத ஒரு கட்சி. ஆனால் அவங்க மேலே தவறு இல்லாதப்போ நம்ம வந்து தேவையில்லை அவங்கள பற்றி தவறாக பேசுறதுக்கு. அப்போ வந்துட்டு பஞ் டெல்லியில் மட்டும் மூணு சீட் கொடுத்தாங்க காங்கிரஸுக்கு. பஞ்சாபில் சீட்டே கொடுக்கல, நாங்களே எல்லாம் ஜெயிப்போம்னு சொல்லி அங்கேயே ஒரு செருப்படி மக்கள் கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க ப நல்ல பதில் தான் மக்கள் கொடுத்துருக்காங்க. நான் மக்கள் தப்பு சொல்ல மாட்டேன். இந்த தடவை மக்கள் நல்ல ஒரு தீர்ப்பு எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் கொடுத்திருக்கிறார்கள். அப்போ வந்துட்டு இந்த அதே மாதிரி இந்த மம்தா பானர்ஜி தான் யோசிக்கிறதுல தான் எங்கிருந்து வந்து முதல்ல ஒரு காங்கிரஸ் கட்சியில் பல வருஷம் காங்கிரஸ் கட்சியில் குப்பை கொட்டிட்டு அதுக்கப்புறம் அவதூறாக பேச, அப்போ எங்கேருந்து உனக்கு அந்த பதவி இதெல்லாம் வந்தது, அந்த ரெக்கக்னிஷன் எல்லாம் அந்த கட்சியிலேருந்து தான். அப்போ வந்து அந்த அம்மா பேசுறது தப்பு. அதே மாதிரி தானும் ஒன்றும் பெரிய யோகிய சிகாமணி கிடையாது. தன்னோட அண்ணனோ தம்பி பையனோ அவனும் ஊழல்வாதி தான். அதே மாதிரி இப்போ டிஎம்கேல அவங்க குடும்பத்தார்கள் நிறைய பேர் மந்திரிகள் எல்லோருமே ஊழல் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆகையால இவங்க ஒன்றும் பெரிய இது பேச வேண்டாம். நாங்கள் வந்து நாங்கள் மக்களுக்காக சேவை, எவனுமே மக்களுக்காக சேவை பண்ணல. மக்களையும் நாட்டையும் எவ்வளோ கொள்ள அடிக்கலாம் என்று தான் இவர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள். இப்போது இந்த கட்சிகள் வந்து இந்த இந்த மாநாட்டு நடத்துகிறாங்க. இப்போ எங்கள் கோயம்புத்தூரில் டிஎம்கே பண்ணுச்சு. எவ்வளோ பணம் செலவு வேஸ்ட்டு. இதுக்கு அந்த பணத்தை வச்சு ஒரு நாள் ஒரு நூறு பேர்த்துக்கு ஒரு வீடு, நல்ல வீடு கட்டி கொடுக்கலாம் வீடு இல்லாதவங்களுக்கு. ஆனால் அந்த மனசு வராது இந்த அரசியல்வாதிகளுக்கு. தன்னோட தம்பட்ட இது என்ன சொல்கிறது, பெருமையை பீத்திக்கிறதுக்கு அவங்க வந்துட்டு அரசியல் பண்ணுறாங்க. இது வந்துட்டு எவ்வளோ நாள் இது இப்போ மக்கள் தான், மக்கள் வந்துட்டு வீதிக்கு வந்து கேள்வி கேட்கணும் இந்த அரசியல்வாதிகளையும் இந்த ஊழல்வாதிகளையும். ஏன் இந்த தவறு நடக்குதுன்னு சொல்லி தட்டி கேட்கணும் தைரியமான. நிறைய பேர்த்துக்கு தைரியம் கிடையாது. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் மக்களுக்கு நம்மளுக்கு என்ன, ஒரு சிலர் வந்து பணத்தை கொடுத்துட்டு போனால் போது நம்மளுக்கு என்ன அப்படி தான் இருக்கிறாங்க தவிர்த்துட்டு, இல்லாட்டி ஒரு சிலர் கேட்கணும்னு நினைப்பாங்கன்னா அவங்களுக்கு தைரியம் இருக்காது பாவம். அப்போ வந்துட்டு எங்கே இந்த நாடு செல்கிறது என்று பார்த்தால் இது வந்துட்டு இது ஒரு நல்ல என்ன சொல்கிறது, இதே சூழ்நிலையே கிடையாது. எங்கே போனாலும் ஊழல் தான், எது எடுத்தாலும் ஊழல் தான். இப்போ வந்து நம்ம ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டால் அந்த ஸ்டாலின் கொடுப்போம் கொடுக்குமா? கொடுக்காது. ஏனென்றால் அவங்க ஊழல் செய்வது அவங்களுக்கும் தெரியும், தெரியாமல் ஒன்றும் கிடையாது. ஆனால் பெரிய ஆனால் மேடையில் ஏறிட்டு மட்டும் சொல்லுவாங்க, நாங்கள் இதை ஒழிப்போம், அதை செய்வோம், இதை கொடுப்போம். எதுக்கு கொடுக்குறீங்க இந்த ஆயிரம் ரூபாய்? உங்கள் ஓட் பேங்க் பாலிட்டிக்ஸ்க்காக. இது ஒரு நல்லதாக கிடையாது. யார் இந்த பணத்தை கட்ட போகிறா? மறுபடியும் மக்கள் தான். இந்த மக்களுக்கும் அறிவில்லை. இது வந்துட்டு அவங்களோட டேக்ஸு, இந்த பெட்ரோலோட மேலே இருக்குது இடி டேக்ஸ், இதெல்லாமே இந்த இந்த கொடுக்குற உங்களுக்கு கொடுக்குற பணத்தை வந்து அங்கே வந்து பிடுங்கிடுவாங்க. அவங்க என்ன அவங்க அப்பா வீட்டு சொத்துல இருந்தால் அவங்களுக்கெல்லாம் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க கிடையாது. மறுபடியும் விலைவாசி ஏறுது, டேக்ஸ் ஏறுது. இன்னைக்கு ஒரு பிச்சைக்காரன் கூட ஜிஎஸ்டி டேக்ஸ் கட்டுறான். இதுதான் உண் உண்மையான நிலை. ஆனால் இந்த பிக் கார்பரேட்ஸ் வந்து அவங்க இந்த டியூட்டி ட்ராபேக் ஏதோ ட்ராபேக் பண்ணிவிட்டு அவங்க வாங்கிடுறாங்க. ஆனால் பாமர மக்கள் தான் ஜிஎஸ்டிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அப்போ அதை பற்றி யாருன்னா பேசுகிறாங்களா? கிடையாது. இப்போது இந்த எலெக்ஷன் ஆனது முடிஞ்சதுலேருந்து இந்த நிர்மலா சீதாராமன் இன்னும் வாய் பேசலை, எதுக்காகன்னு தெரியல. வாயை கொஞ்சம் மூடிட்டு உட்காந்துட்டு இருக்குது அந்த அம்மா. ம் மக்களுக்காக சேவை பண்ணி பண்ண வந்திருக்கு இவங்க எல்லாம். முதல் மக்கள் சேவை பண்ண பண்ண வந்தவங்க அகங்காரம் இருக்கக்கூடாது, திமிர் இருக்கக்கூடாது, மக்களோட பிரச்சனையை பொறுமையாக கேட்கணும். நாங்கள் யாரும் உங்களை வந்துட்டு வெத்தலை பாக்கு வச்சு வா வான்னு சொல்லி சொல்லலை. நீங்கள் உங்கள் பதவி ஆசையும் போதைக்கும் வந்துட்டு உட்காந்துட்டு அதுக்கப்புறம் மக்களை வந்து நக்கல் பண்ணுறீங்க, மக்களை வந்துட்டு புழு பூச்சி மாதிரி ட்ரீட் பண்ணுறீங்க. இது நல்லதுக்கு இல்லை. இது ரொம்ப நாள் இப்படி நடக்க முடியாது.
இப்போ வந்து யாருன்னா ஒருவர் இந்த இவிஎம்ஸ் நடந்த கோல்மாலை பற்றி பேசுவாங்கன்னா யாரும் பேசுறதில்ல. ஒரு சிலர் பேசுகிறாங்க. இந்த பொன்ராஜ்னு சொல்கிறவர் ஓரளவுக்கு நியாயமாக பேசுகிறார். ஆனால் மற்ற அரசியல் கட்சிகள் யாருமே பேசல. ஆனால் இந்த திராவிட சேனல்ஸ், இந்த ஊடகங்கள் அவர்கள் ஒரு சிலர் பேசுகிறாங்க. ஆனால் நிறைய பேர் பொய்யை பேசுகிறாங்க, பொய்யை பரப்புகிறார்கள். உண்மையான நிலை என் என்ன என்னவென்று மக்களுக்கு நிஜமாவே தெரியாது. அகில மக்களாகிய நாம் உணர்ச்சி வசப்பட்டு இந்த அயோக்கியர்களே நம்மளோட தலைவர்களாக தேர்ந்தெடுக்காதீர்கள். இது வந்து நாட்டுக்கு கேடு, நாளைக்கு நம்மளுக்கும் கேடு, நம்ம வரும் சந்ததிகள், that is generations, நம்ம பேரன் பேத்தி வந்தவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு அரசியல், இந்த மாதிரி அரசியல்வாதி இந்த நாட்டுக்கு ஒரு கேடு, நாட்டு நிலைமைக்கு ஒரு கேடு. ஆகையால யோசித்து சிந்திச்சு யாருக்கு நம்ம ஓட்டு போடணும், யாரை நம்மளோட தலைவர் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று யோசித்து செய்யுங்க. வணக்கம். Geetha TV and Swatantra party நேயர்களுக்கு.